Film today நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். சென்னையில் மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த வெள்ளத்தில் வந்து அஃபெக்ட் பண்ண திரையுலக பிரபலங்கள் முதல் முதல் குரல் கொடுத்தவர் யாருன்னா நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் செயலாளராக இருக்கக்கூடிய திரு விஷால் அவர்கள் தான். அவர் தான் முதல் முதல் குரல் கொடுக்குறாரு. என்னென்னா, நான் அண்ணா நகரில் இருக்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவோடு இருக்கிறேன், எங்கள் வீட்டுக்கிட்ட ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு, இங்கே கவுன்சிலர் இருக்கானோ, எம்எல்ஏ இருக்கானோ, கவர்மெண்ட் இருக்குதா இல்லையா, நான் முறையாக வரி கட்டுறேன், இந்த வரிக்கு உண்டான பதிலை நீங்கள் சொல்லணும், நீங்கள் என்ன தான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை முதல் முதலாக வெளிப்படுத்தினவர் அவர் தான். அதற்கு வந்து மேயர் பிரியா வந்து அவங்க வந்து பதில் சொன்னாங்க. நானும் அண்ணா நகரில் தான் இருக்கிறேன், உங்கள் வீட்டில் தண்ணி வந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் தண்ணி வந்திருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, தண்ணி வந்ததுக்கு இதோட இன்கேஸ் அடுத்த புயல் வரப்போகுது, திருநெல்வேலி, தென்காசி, கடையநல்லூர், திருச்செந்தூர், காயல்பட்டினம் போன்ற எல்லா மாவட்டங்களும் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணி வந்தால் என்ன போகுதுன்னு பயந்துன்னு அவர் நியூயார்க் போயிட்டாரா, இல்லை வேறு எதனா டூர் போயிருக்காரா, இல்லாட்டி மன அமைதியை தேடி போயிட்டாரா, இல்லை ஷூட்டிங்கோட ஸ்பாட் பார்க்க போயிருக்காரா, அதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து அவர் இங்கே இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, அமெரிக்காவின் தலைநகராக இருக்கக்கூடிய நியூயார்க்கில் இருக்கிறாரு. அதற்கான ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோவும் வெளிவந்தது, உங்களுக்கு தெரியும். அதாவது விஷால் அவர்கள் நடந்து போயிட்டுருக்காரு, ஒரு சின்ன இளம் பெண்ணோடு நடந்து போயிட்டுருக்காரு. அப்போது இலங்கை தமிழர்னால ஒருத்தர் வந்து விஷால் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குறாரு. உடனே அவர் வந்து தலையில் அந்த முக்காடை போட்டு ஓடுறாரு. ஒன்று நிறைய பேர் சொன்னாங்க, இதில் டீ பேக் வீடியோ இது உண்மையான விஷால் கிடையாது, சும்மா முகத்தை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பேர் அது உண்மையை நம்பல, பொய்யும் நம்பல. இப்போ எப்படி அது உண்மைன்ற வெளியே தெரிய வந்திருக்குன்னா, இப்போ நேற்று வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து இயற்கை எழுதினார். அதற்கு ஒரு இரங்கல் ஒரு செய்தியை போட்டு விஷால் அழுதபடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நான் வந்து வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டேனே, உங்கள் பக்கத்தில் நான் இருந்திருக்கணும்னா, நீங்கள் வந்து தமிழ் நடிகர் சங்கத்துக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கீங்க, நீங்கள் உங்கள் ஆஃபீஸை வந்து டெய்லி வந்து யார் சாப்பாடுன்னு கேட்டு வந்தால் உடனடியாக உணவளித்து அவர் வாழ்வளிச்சிங்க, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த நேரத்தில் நான் வந்து இங்கே மாட்டிக்கிட்டேன், உங்கள் பக்கத்தில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன், அது எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அழுது ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அப்போ ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, விஷால் வந்து சென்னையில் இல்லை, விஷால் வந்து நியூயார்க்கில் தான் இருக்கார். அது வந்து டீ பேக் வீடியோவும் கிடையாது, அது ஒரிஜினல் வீடியோன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவரே தான் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. சரி, இப்போ வந்து விஜயகாந்த் பற்றி நம்ம பொது வழியில் பேசுனா நம்ம வீடியோ ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரிஞ்சிருமே, நம்ம எங்கே இருக்கிறது தெரிஞ்சிருமேன்னு பயந்து அவர் இந்த வீடியோ வெளியிட்டாரா என்னன்னு தெரில. பட் இப்போ விஷயம் என்னென்னா, அந்த இளம்பெண்ணோடு கைகோத்து நடந்தவர் திரு விஷால் அவர் தான் கன்ஃபார்மு. அந்த கூப்பிட்டவர் இலங்கை தமிழ் தான் விஷால்னு. அப்போ முக்காடு போட்டு ஓனவர் தான் விஷால் தான், அதில் கன்ஃபார்ம் மாற்று இல்லை. அது இளம்பெண்ணோட எதுக்கு போனார்? ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறாரா, இல்லாட்டி வேறு எதனா ஆராய்ச்சி பண்ண போகிறாரா, இல்லாட்டி அந்த படத்தினுடைய அடுத்த படத்தினுடைய துப்பாரி 1 2க்கு வந்து லொக்கேஷன் பார்த்துட்டு அதில் அந்த பொண்ணு நடிக்க போதா, அதெல்லாம் அந்த சர்ச்சைக்கான பேச்சுக்கெலாம் அவர் வந்து பதில் சொல்லவே இல்லை. அவர் பதில் சொன்னது ஒன்றே ஒன்று தான், இது ஒரு ஃப்ராங்க்கு விளையாட்டுத்தனமாக ஒன்று பண்ணாங்க, அது இவ்வளோ சீரியஸாக இருக்குது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறார். இது ஃப்ராங்க் வீடியோவாக இருந்ததுன்னா இதை வந்து வெளியான அன்னைக்கே அவர் மறுத்துருக்கணும். வெளியான அன்னைக்கு அவர் மறுக்கல. இன்றைக்கு விஜயகாந்தை பற்றி ஒரு வீடியோ போட வேண்டிய கட்டாயத்தில் வரப்போ தான் விஷால் எங்கே இருக்காருன்னு நம்ம எல்லாம் தேடுறோம். இல்லை இல்லை விஷால் சென்னையில் தான் இருக்காருன்னா இது ஃப்ராங்க் வீடியோ, இது வந்து டிபேக்கில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் மாற்றி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நேரடியாக அவர் வந்து விஜயகாந்துக்கு இரங்கல் செய்தியை போட்டு தான் வந்து நியூயார்க்கில் இருக்கிறன்றதை ப்ரூவ் ஆகிட்டோன்னா அந்த வீடியோ ஒரிஜினல் ஆயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணு, அந்த இளம் பெண்ணுடன் அவர் எதற்கு சென்றாருன்ற விளக்கத்தை அவர் தான் சொல்லணும். இது ஃப்ராங்க் வீடியோவாக இருந்தாலும் சரி, லொக்கேஷன் பார்க்குற போகிற வீடியோவாக இருந்தாலும் சரி, துப்புரவாளன் 2 படத்துக்கான படப்பிடிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ இருந்தாலும் சரி, what ever maybe இது அவருடைய சாய்ஸ்க்கே விட்டுறோம். அது அவர் தான் வாயை திறந்து சொல்லணும். ஆனால் நம்ம என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் நேற்று 6:30 மணிக்கு இறந்தார். இன்றைக்கி வந்து எங்கே எப்போ எடுக்கிறாங்க? கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி ஈவினிங் தான் எடுக்கிறாங்க. இதற்குள்ளே அமெரிக்காவிலேருந்து இங்கே ஸ்பெஷல் ஃப்ளைட் வச்சு வர முடியுமானா கண்டிப்பாக வர முடியாது. ஏன்னா இதேமாதிரி வந்து திரு கமலஹாசன் ஒரு வாட்டி நடந்தது. திரு பாலச்சந்தர் இருக்கிறப்ப கமலஹாசன் இப்படி தான் அமெரிக்காவில் மாட்டினார். தன் குருவான பாலச்சந்தருக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்த முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் அமெரிக்காவிலேருந்து இங்கே வரத்துக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்தாலும் 24 ஹவர்ஸ் ஆகும். ஸோ அவங்களால பார்க்க முடியாது. அதற்கான வீடியோ வெளியிட்டிருக்கார் அவர். ஆனால் இந்த ஃப்ராங்க் வீடியோ அப்படின்னு சொல்கிறத வந்து இங்கே யாரும் நம்ப தயாராக இல்லை. ஸோ விஷால் அவர்கள் தான் வந்து தாமா முன் வந்து இந்த மாதிரி நியூயார்க் நகரத்தில் வந்து எதுக்கு ஒரு இளம் பெண்ணோட போகணும்னு அவர் தான் வாயை திறந்து சொல்லணும். ஆனால் இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு டீ பேக் வீடியோவாகவும் ஒரு ஃப்ராங்க் வீடியோ மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி விஜயகாந்த் இறப்புக்கு அவர் இரங்கல் சொன்னது மூலம் அது ஒரிஜினல் வீடியோ அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.